பார்வையாளர்களைப் போல் காத்திருந்து தாயை பார்க்க வந்த ஜனாதிபதி அனுர, தாயார் சாதாரண மருத்துவமனையில் அனுமதி. அனுரவின் அடுத்த வைரல் சம்பவம். ஸ்ரீலங்காவின் பெரும் பாதாள உலக புள்ளி திடீர் விடுதலை. சொகுசு வாகனத்தில் வீடு சென்ற விவகாரத்தால் பெரும் பரபரப்பு. ஜனாதிபதி அனுரகுமாரவை படுகொலை செய்ய முயற்சி, காலம் கடந்து வெளியாகும் பரபரப்பு விவகாரம். கிளிநொச்சியில் திடீர் பரபரப்பு, போக்குவரத்து போலீசார் மோப்ப நாய்களுடன் களமிறக்கம். முன்னாள் உபவேந்தர் கடத்தல், கருணாவை துரத்தும் ஆவிகள், உண்மையில் நடந்தது என்ன? மியன்மாரில் இருந்து இலங்கைக்கு புகலிட கோரிக்கையாளர்களாக படகை ஓட்டி வந்தவர்களுக்கு சிறை, மக்களை முகாமுக்கு அனுப்ப நடவடிக்கை. மீன்களின் விலை சடுதியாக அதிகரிப்பு, மாமிச பிரியர்களுக்கு அதிர்ச்சி தகவல். ஹைபிரிட் வாகன இறக்குமதி தொடர்பில் அரசாங்கத்துக்கு விடுக்கப்பட்டுள்ள கோரிக்கை, வரியில் வரும் இரு முறைகள்.
தொடர்வன விரிவான செய்திகள்.
ஜனாதிபதி தனது தாயாரை சந்திப்பதற்காய் அனுராதபுர போதனா வைத்தியசாலைக்கு சென்றுள்ளார். ஜனாதிபதி anurakumara dissanayake நேற்று பிற்பகல் அனுராதபுரம் போதனா வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வரும் தனது தாயாரை பார்வையிட்டார். எவருக்கும் தெரிவிக்காமல் ஜனாதிபதி தனது தாயாரை பார்க்கச் சென்றதாகவும் அவரது திடீர் வருகையை வைத்தியசாலையின் ஊழியர்கள் அறிந்திருக்கவில்லை எனவும் தெரிவிக்கப்படுகிறது. இந்நிலையில் திடீர் வரவால் மருத்துவமனை ஊழியர்கள் பரபரப்படைந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஜனாதிபதியின் தாயார் கடந்த ஒரு வார காலமாக அனுராதபுரம் போதனா வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகிறார். இந்நிலையில் எவ்வித முன்னறிவிப்புமின்றி தனது தாயாரை சந்திக்க ஜனாதிபதி அனுர சென்றுள்ளமை பலருக்கும் வியப்பை ஏற்படுத்தியுள்ளது. தமது உறவினர்கள் மற்றும் நண்பர்களுக்கு ஜனாதிபதி நிதியத்தில் இருந்து பணம் பெற்று மகிழ்ந்தவர்களுக்கு மத்தியில் நாட்டின் சாதாரண பிரஜை சிகிச்சை பெறும் ஒரு வைத்தியசாலையில் நாட்டின் முதற் பிரஜையான ஜனாதிபதி தன்னுடைய தாயை சிகிச்சைக்காக அனுமதித்துள்ளமை நாட்டின் சுகாதாரத்துறையின் நிலையை மேலும் வலுப்படுத்தும் என கூறப்படுகின்றது. போதைப்பொருள் வழக்கில் விளக்கமறியலில் வைக்கப்பட்டு பிணையில் விடுவிக்கப்பட்ட குடு சலிந்து எனும் பாதாள உலக கும்பல் புள்ளி சொகுசு வாகனத்தில் வீடு திரும்பிய சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. குடு சலிந்து எனும் பிரபல போதைப்பொருள் வர்த்தகர் கடந்த 2023 மார்ச் மாதம் 15ஆம் தேதி மடகஸ்காரில் வைத்து கைது செய்யப்பட்டார். குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் நீண்ட விசாரணைகளின் பின்னர் போதைப்பொருள் வர்த்தகம், மனித படுகொலை மற்றும் பயங்கரவாதத்துக்கு உதவிய குற்றச்சாட்டுகளின் கீழ் அவருக்கு எதிராக வழக்கு தொடுக்கப்பட்டது. இந்நிலையில் நீண்ட காலத்தின் பின்னர் நேற்றைய தினம் அவர் பாணந்துறை நீதிமன்றத்தில் பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ளார். நீதிமன்றத்துக்கு வெளியே வந்த குடு சலிந்து கருப்பு கண்ணாடி பொருத்திய சொகுசு வாகனத்தில் ஏறி தனது ஆதரவாளர்கள் சட்டத்தரணிகள் சகிதம் பேரணியாக வீடு திரும்பியிருந்தார். இச்சம்பவம் பாணந்துறை பிரதேசத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியதுடன் சம்பவத்தை வேடிக்கை பார்த்த போலீசார் மற்றும் குடு சலிந்துவின் வாகனத்தில் ஏறிச் சென்ற சட்டத்தரணிகள் ஆகியோர் மீதும் பொதுமக்கள் அதிருப்தியை வெளிப்படுத்தியிருந்தனர்.
இலங்கையில் இடம்பெற்ற கடந்த ஜனாதிபதி தேர்தலுக்கு ஒரு நாள் முன்னதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவை படுகொலை செய்ய முயற்சித்தமை தொடர்பில் குற்றப்புலனாய்வு பிரிவினர் விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாக நீதிமன்றத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ரகசிய போலீஸ் விசேட புலனாய்வு பிரிவினர் நீதிமன்றத்தில் உண்மைகளை அறிக்கை செய்துள்ளனர். சம்பவம் தொடர்பில் கண்டியிலுள்ள முன்னாள் போலீஸ் அதிகாரி ஒருவர் வழங்கிய தகவலின் அடிப்படையில் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக கூறப்படுகின்றது. குறித்த போலீஸ் உத்தியோகத்தரிடம் வாக்குமூலம் பெற்றுள்ளதாகவும் குற்றப்புலனாய்வு பிரிவினர் நீதிமன்றத்தில் அறிவித்துள்ளனர். வருகின்ற 25ஆம் தேதி நத்தார் பண்டிகையின் பொழுது எவ்வித அசம்பாவிதங்களும் இடம்பெறக்கூடாது என்கின்ற நோக்கில் கிளிநொச்சி போலீசார் வீதி சோதனைகளை மேற்கொண்டு வரும் நிலையில் கிளிநொச்சி மாவட்டத்தில் வீதி ஒழுங்குகளை மீறுவோர், சட்டவிரோத செயற்பாடுகளில் ஈடுபடுவோர் தொடர்பில் போலீசாருக்கு கிடைத்த ரகசிய தகவலை தொடர்ந்து வாகனங்களை மோப்ப நாய்களை வைத்து ஏரியின் வீதியில் சோதனை நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கருணா அம்மான் என்று அழைக்கப்படும் முன்னாள் பிரதியமைச்சர் விநாயகமூர்த்தி முரளிதரன் நேற்றைய தினம் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையாகியிருந்தார். கிழக்கு பல்கலைக்கழக முன்னாள் உபவேந்தர் சுப்பிரமணியம் ரவீந்திரநாத் கடந்த 2006ஆம் ஆண்டு கடத்தப்பட்டு காணாமல் ஆக்கப்பட்டமை தொடர்பில் வாக்குமூலம் வழங்குவதற்காகவே அவர் அங்கு பிரசன்னமாகியிருந்தார். கடந்த 2006ஆம் ஆண்டு டிசம்பர் 15ஆம் தேதி கிழக்கு பல்கலைக்கழகத்தின் முன்னாள் உபவேந்தர் கொழும்பில் இலங்கை விஞ்ஞான முன்னேற்ற சங்க கூட்டத்தில் கலந்து கொண்டு பின்னர் மட்டக்களப்பு நோக்கி திரும்பிக் கொண்டிருந்த பொழுது இனம் தெரியாத ஆயுததாரிகளால் கடத்தப்பட்டு காணாமலாக்கப்பட்டார். இச்சம்பவம் தொடர்பில் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினர் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்ற நிலையில் கருணா அம்மா நேற்றைய தினம் கொழும்பில் உள்ள குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு அழைக்கப்பட்டிருந்தார். வாக்குமூலம் வழங்கிய பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த கருணா அம்மான் தன்னிடம் உபவேந்தர் கடத்தப்பட்டு காணாமலாக்கப்பட்ட விசாரணைகளுக்கு அமைய வாக்குமூலம் பெறப்பட்டதாக தெரிவித்தார். மியன்மாரில் இருந்து இலங்கை கடற்பரப்புக்குள் வந்த 115 ரோஹிங்கியர்களை முல்லைத்தீவில் இருந்து திருகோணமலை அஷ்ரப் இறங்குதுறைக்கு நேற்று கொண்டு செல்லப்பட்டு திருகோணமலை துறைமுக போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்டனர். குறித்த படகில் பயணித்த நபர்களிடம் விசாரணை மேற்கொண்டு வாக்குமூலத்தை பதிவு செய்த பிற்பாடு திருகோணமலை நீதிமன்ற பதில் நீதவான் அப்துல் சலாம் சாஹிர் முன்னிலையில் ஆஜர்படுத்தப்பட்டனர். அகதிகள் சார்பில் ஆஜரான சட்டத்தரணி ச டே ஷஷ்னி குறித்த நபர்கள் சந்தேக நபர்களின்றி அகதிகளாக கருதப்பட வேண்டும் எனவும் அவர்களை நுகேகொடையில் உள்ள அகதிகள் தங்குமிடமான மிரிகானைக்கு அனுப்புமாறும் தனது விண்ணப்பத்தை பதில் நீதவானிடம் முன்வைத்தார். அதனை ஏற்றுக்கொண்ட பதில் நீதவான் குறித்த மிரிகானை பகுதிக்கு அனுப்புமாறு போலீசாருக்கு கட்டளையிட்டதாக தற்போது அனுப்ப முடியாத நிலை உள்ளதால் இன்று குறித்த அகதி முகாமுக்கு அனுப்பலாம் என அவர்களது விண்ணப்பத்தை சமர்ப்பித்த போலீசார் இவர்களில் 115 நபர்களில் 103 நபர்களை திருகோணமலை ஜமாலியா முஸ்லிம் மகா வித்தியாலயத்தில் தங்க வைப்பதற்கான நடவடிக்கைகளை நேற்று இரவு முன்னெடுத்தனர். திருகோணமலை துறைமுக போலீசார் குடிவரவு குடியல்வு சட்டத்தின் பிரகாரம் வழக்கை பதிவு செய்து படகு ஓட்டுநர், உதவியாக இருந்தோர் மற்றும் பயண ஏற்பாடுகளை செய்த குற்றச்சாட்டில் 12 நபர்களை தடுப்பு காவலில் வைக்குமாறும் குறித்த பதில் நீதவான் போலீசாருக்கு உத்தரவிட்டார். குறித்த 103 நபர்களுக்கு தேவையான உணவு, சுகாதார வசதிகளை ஏற்பாடு செய்து உரிய பாடசாலையில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். இவர்களில் பெண்கள், சிறுவர்கள் உள்ளடக்கப்படுகின்றனர்.
நாட்டில் தற்பொழுது நத்தார் விழா ஆரம்பித்துள்ள நிலையில் மீன்களின் விலைகள் வேகமாக உயர்வடைந்துள்ளன. இதன்படி ஒரு கிலோ மீனின் சில்லறை விலை கெலவல்ல 2500 ரூபாவாகவும், தலபாட் 2280 ரூபாவாகவும், பலையா 1100 ரூபாவாகவும், பாறை மீன் கிலோ 1800 ரூபாவாகவும், சாலை மீன் 560 ரூபாவாகவும், மத்தி 1020 ரூபாவாகவும், லின்னா மீன் 980 ரூபாவாகவும் விற்பனை செய்யப்படுகிறது. இதேவேளை பேலியகொட மீன் சந்தையின் மொத்த விலை அதிகரித்துள்ளது. இதே நேரம் பேலியகொடையின் மீன் சந்தையின் விலை அதிகரிக்கப்பட்டுள்ளதன் விளைவாகவும் கிலோ மீனின் மொத்த விலை கெலவல்ல 1500 ரூபாவாகவும், தலபாட் 1900 ரூபாவாகவும், பலையா 800 ரூபாவாகவும் காணப்படுகிறது. ஹைபிரிட் வாகன இறக்குமதிகளின் பொழுது அவற்றின் இயந்திர திறனின் அடிப்படையில் வரி விதிக்கப்பட்டால் அது நுகர்வோர் மற்றும் அரசாங்கம் இருவரையும் திருப்திப்படுத்தும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்போது நாட்டில் வாகனங்களின் விலையும் குறையும் என ஜப்பான் இலங்கை வணிக சபையின் தலைவர் ஜகத் ராமநாயக்க கூறியுள்ளார். ஊடகங்களிடம் தகவல்களை வழங்கிய அவர் ஹைபிரிட் வாகனங்களை பயன்படுத்துவதில் உலகளாவிய போக்கு அதிகரித்து வருவதாக அவர் இதன்போது தெரிவித்தார். பெட்ரோல் அல்லது டீசல் மூலம் இயங்கும் வாகனங்களுடன் ஒப்பிடும்போது ஹைபிரிட் வாகனங்களை இறக்குமதி செய்வதற்கு தேவையான அந்நிய செலாவணியும் குறைந்தளவிலேயே தேவைப்படுகிறது. இந்த நிலையில் அரசாங்கத்துக்கு நிலையான வருவாய் ஓட்டத்தை உறுதி செய்யும் வகையில் இயந்திர திறனின் அடிப்படையில் வரிகளை விதிக்கும் அதேவேளை பயன்படுத்தப்பட்ட அல்லது புத்தம் புதிய வாகனங்களை அரசாங்கம் இறக்குமதி செய்ய வேண்டும் என ராமநாயக்க முன்மொழிந்துள்ளார். ஜனாதிபதி anurakumara dissanayake மற்றும் இந்திய பிரதமர் நரேந்திர மோடி ஆகியோருக்கு இடையிலான சந்திப்பின் போது சில முக்கிய விடயங்கள் கிடப்பில் போடப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. இவ்வாறு கிடப்பில் போடப்பட்ட அல்லது பின்தள்ளப்பட்ட விடயங்களில் முதன்மையான விடயம் தமிழர் விவகாரமாகும். தமிழர்களின் பிரச்சினை தொடர்பாக அனுர மோடியிடம் எதையும் வெளிப்படையாக பேசவில்லை. அவர்களை பொறுத்தவரை இது முதன்மையான விடயமாகவும் இருக்கவில்லை. எனினும் தாங்கள் இது தொடர்பில் கரிசனை செலுத்துகின்றோம் என்பதை காட்டுவதற்காக மோடியின் அறிக்கையில் இரண்டு விடயங்கள் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளன. தமிழ் மக்களின் விருப்பங்களை புதிய அரசாங்கம் நிறைவேற்றும் என நாம் எதிர்பார்க்கிறோம் என்று மோடியின் அறிக்கையில் குறிப்பிடப்பட்டிருந்தமை முதல் விடயமாகும். அத்துடன் மாகாண சபை தேர்தல் இலங்கையில் விரைவாக நடத்தப்படும் என நம்புவதாகவும் மோடி தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனினும் 13வது திருத்தச் சட்டம் தொடர்பில் குறித்த சந்திப்பில் பேசப்படவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது.